ஹலோ வியூவர்ஸ், நான் உங்களோட லக்ஷ்மி. நீங்கள் பார்த்துருக்கிற Zero Point Lakshmi. ரொம்பவே ஹாப்பியாக ஒரு எபிசோட் பார்த்தோம். ஆனால் நாளைய காட்சிகளில் விஜயோட காஸ்டியூம் பார்த்துட்டு பக்குன்னு ஆயிடுச்சு. ஏன்னா ப்ரமோவில் அவரோட காஸ்டியூம் வேறு, இங்கே வேறு. அதில் பகல், இங்கே இரவு எல்லாமே கவனிக்கக்கூடியது. இதனுடைய கண்டினியூட்டி தான். ஆனால் இந்த ட்ரெஸ்ஸோட கண்டினியூட்டி தான். ஏற்கனவே வந்து விஜய் வந்து ஃபோன்லாம் அட்டன் பண்ணும்போது கூட இந்த காஸ்டியூமில் ஆல்ரெடி காமிச்சிருந்தாங்க. அந்த ப்ளூ ப்ளூ வித் பிளாக், இந்த ப்ளூ வித் ஒயிட் இருக்கு இல்லையா, இந்த ப்ளூ வித் ஒயிட் தான் வந்து மறுநாள் காலையில் அந்த ப்ரமோவில் காட்டுறாங்க. அவர் வந்து டல்லாக உட்காந்துருக்கார் ரோட்டில். ஏன் ரோட்டில் அப்படி டல்லாக உட்காந்துருக்கான்னு காட்டல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே சித்தப்பா சித்தியெல்லாம் எல்லாம் ஒரு பெரிய டிஸ்கஷன், தாத்தா பாட்டி இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு காட்சிகளும் இருக்குது. அதாவது காவேரி வந்து வாய்ஸ் நோட் அனுப்பிச்சிட்டாங்க, அம்மா கிட்ட எல்லாம் சொல்லிட்டேன், எல்லாம் சேர்ந்து வாழலாம் அப்படின்னு காவேரி சொல்லிட்டாங்க. இவங்க என்ன திருவிளையாடல் பண்ணாலும் காவேரி அம்மா கிட்ட சொல்லிட்டேன் சேர்ந்து வாழலாம் அப்படிங்கிற ஒரு பாசிட்டிவான வாய்ஸ் நோட்டை கொடுத்துட்டாங்க நைட்டு. மறுநாள் காலையில் என்ன ஆக்க போகிறோங்கிறது தெரியலை. ஓகேவா? இதில் விஜய் இவங்க ப்ரமோ வந்து ஒரு முன்னுக்கு பின் நமக்கு குழப்பறதுக்காக கொடுத்தாங்களான்னு தெரியல. ஏன்னா ஒரு சீன் அப்படி எடுத்துட்டுலாம் இல்லாமலாம் பண்ண மாட்டாங்க. அவர் ரோட்டில் இந்த லைட் ஒயிட் வித் ப்ளூவில் உட்காந்து ஏதோ கொஞ்சம் டல்லாகி டல்லாகி அப்செட் ஆகி இருக்க மாதிரி காமிச்சிருப்பாங்க. அதாவது காவேரி பற்றி அவருக்கு எதுவுமே தெரியாமல் உட்காந்துருந்ததா நம்ம எல்லாருமே அப்படி தான் நினச்சிருப்போம். ஆனால் அது காவேரி வந்து நைட்டே சொல்லிட்டாங்க. அடுத்த நாள் காலையில் தான் இந்த காஸ்டியூம் வருது. ஸோ இந்த இடத்துல ஒரு ட்விஸ்ட் வச்சுருக்காங்க. ஸோ நாளைக்கான எபிசோட் ஒரு ஹை வோல்டேஜாக இருக்கும். ஏன்னா நம்ம தான் குழம்பி இருக்கோமே, என்ன ஏதுன்னு காலையில் நேரம் எழுந்திரிச்சோன்னே இதை பார்த்துட்டு தானே மறுவேலை, அப்படி ஒரு விஷயம். ஸோ கொஞ்சம் டென்ஷன் ஆகிக்க வேண்டாம். டென்ஷன் ஆகிற மாதிரி தான் இந்த அப்டேட் இருக்குது. இருந்தாலும் ஆகிக்க வேண்டாம், கொஞ்சம் பொறுமையாகவே இருப்போம். ஸோ காவேரி சொல்லி விஜய் ஹாப்பி. அதுவும் ட்ரீமாலாம் இருக்காது. ஏன்னா வாய்ஸ் நோட் அவர் அப்படியே கேட்குறாரு, அதெல்லாம் ட்ரீமாலாம் இருக்காது. இந்த எப்படிங்க ட்ரீம் சீன்னாங்க அப்படியே அந்த அந்த எல்லா சீனையும் நீங்கள் ட்ரீமாக நினைக்காதீங்க. இது வந்து ட்ரீமாக இருக்காது. ஏன்னா இது வந்து அவர் கேட்பாரா கேட்க மாட்டாரா அப்படிலாம் காவேரி நினச்சிட்டு இருக்க மாட்டாங்க. அதாவது அதை நினச்சி இதுல எல்லாம் ட்ரீம் வைக்க மாட்டாங்க. ஓகேவா? ஸோ அதனால் விஜய் ஹாப்பி. அதுக்கப்புறம் அவங்க அம்மாவும் ஏதோ ஒரு ஸ்ட்ரிக்டாக தான் ஒரு கண்டிஷன் போடுறாங்க. அந்த கண்டிஷன் என்னவா இருந்தாலும் பரவாயில்ல, விஜயும் காவேரியும் சேர்த்து வச்சுட்டு நீங்கள் என்ன கண்டிஷன் போட்டாலும் எங்களுக்கு ஓகே, ரைட்டா? அந்த ஒரு பாயிண்ட் தான் நம்மளும் யோசிக்கிறோம். ஆனால் இங்கே தாத்தா பாட்டி இவங்கள வச்சு ஒரு ட்விஸ்ட் இருக்குது, சித்தியும் ஒரு ட்விஸ்ட் இருக்குது. இந்த சித்தி பற்றி நான் ஒரு விஷயம் சொல்கிறேன். அவங்க ஒரு வீடியோவில் ஒன்று சொல்லியிருக்காங்க, அதை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். என்ன லக்ஷ்மி காலையிலேருந்து ஒரு ஒரு வீடியோக்கும் ஒரு கண்டினியூட்டி, நீங்களும் கொஞ்சம் யோசிப்பீங்களன்ட்டு நிறைய பேர் வந்து இந்த வீடியோ முன்னாடி வீடியோவில் யோசிச்சிங்க. நான் ஸ்மார்ட்டாக இருக்கிறத விட என்னோட ஃபாலோவர்ஸ் ஸ்மார்ட்டாக இருக்கிறது தான் எனக்கு முக்கியம். நான் சித்தி பற்றி என்ன சொல்லுவேன் அப்படிங்கிறத கீழே கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். உங்களுடைய கருத்துக்கள். ரெண்டு ட்ரெஸ்ஸும் மாறுபட்டு இருக்குது, அதை மட்டும் நோட் பண்ணிக்குவோம். அதாவது நைட்டு அடுத்த நாள் காலையில் என்ன நடக்க போகுது அந்த பிட்வீனில் பாட்டி ஏதாச்சும் பண்ணுறாங்களா? சில இவர் வந்து இப்போ பாசிட்டிவாக சொல்லிட்டா, இவர் வந்து நைட் ஆகிடுச்சு, இந்நேரத்தில் எப்படி காவேரி வீட்டுக்கு போக முடியும், போயிட்டு ரெஃப்ரெஷ் ஆகிட்டு மார்னிங் போகலாம் அப்படின்னு இருக்கும்போது மார்னிங் ஒரு அக்கப்போரா கூட இருக்கலாம், ரைட்டா? வீட்டில் சித்தப்பா வர வச்சு ஏதாச்சும் பண்ணியிருந்துருக்கலாம். இதெல்லாம் ஒரு புரிதலுக்காக, அதனால் டிலே பண்ணி ஏதோ ஒன்று பண்ணலாம். இதுதான் நம்ம நினைக்கிற ஒரு விஷயம் பாசிட்டிவாக. எனிவேஸ் வெயிட் பண்ணுவோம் உங்களுடைய கருத்துக்கள்.